Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோக பஞ்சமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருமாளுக்கு உரிய மாதமாக திகழக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. இந்த பஞ்சமியை யோக பஞ்சமி என கூறுவதுண்டு. அப்படிப்பட்ட இந்த பஞ்சமி திதியன்று பெருமாளின் அவதாரங்களில் ஒன்றான வராகமூர்த்தியின் உருவமைப்பை பெற்ற வராகி அம்மனை வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. மேலும் வராகி அம்மனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையுடன் சேர்ந்து வருகிறது என்பது கூடுதல் விசேஷம் மிகுந்ததாக கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தினத்தில் வராகி அம்மனை எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி திதிக்கு ஒவ்வொரு வகையான விசேஷங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமியை யோக பஞ்சமி என கூறுவோம். அன்றைய தினத்தில் வாராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் போது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி யோகமான வாழ்க்கையை பெற முடியும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த யோக பஞ்சமி அன்று வீட்டில் எந்த முறையில் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் பார்க்க போகிறோம். பஞ்சமி திதியன்று வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரத்தை முதலில் நாம் இப்போது பார்த்து விடுவோம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், 7:45 டு 8:45 வரை, 10:45 முதல் 11:45 மணி வரை, ராகு காலமான 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை, மாலை 6 மணியிலிருந்து 7 மணி போன்ற நேரங்களில் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப வாராகி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுக்கு செம்பருத்தி அல்லது செவ்வரளி மலர்களை பயன்படுத்தி மாலைகள் போட வேண்டும். அடுத்ததாக 21 என்ற எண்ணிக்கையில் ஏலக்காய் அல்லது விரலி மஞ்சள் இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை மாலையாக கட்டி வாராகி அம்மனுக்கு போட வேண்டும். அடுத்ததாக வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக கருப்பு உளுந்தினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வைக்க வேண்டும். அடுத்ததாக மிகவும் முக்கியமான ஒன்றாக யோக பஞ்சமி திதி என்று ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு வெற்றிலையும் பச்சரிசியும் வேண்டும். வெற்றிலை எடுத்து அரைத்து அதிலிருந்து சாறை எடுத்து கொள்ளுங்கள். இந்த சாறில் பச்சரிசியை சேர்த்து மாவிளக்கு போல தயார் செய்து கொள்ளுங்கள். பிறகு இதை ஒரு தாம்பாள தட்டில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த ஒரு மாவிளக்கிலேயே 5 திரி போட்டு 5 தீபமாக ஏற்றலாம் அல்லது 5 விளக்குகளை செய்து தீபம் ஏற்றலாம். இந்த தீபமானது குறைந்தது 48 நிமிடம் எரிய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு வாராகி அம்மனுக்கு உரிய மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவு எத்தனை முறை கூற முடியுமோ அத்தனை முறை கூறுங்கள். வாராகி அம்மனுக்கு உரிய மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. யோக பஞ்சமி திதியன்று வாராகி அம்மனை இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத யோகத்தை பெறுவார்கள் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.